பைத்தியமாக மாறிய டிடிவி தினகரன் அதிமுகவின் முக்கிய தலைவர் திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர், தமிழகத்துடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நபர் தான் நமது அண்ணன் ஆர் பி உதயகுமார். அப்படிப்பட்ட ஆர் பி உதயகுமார் தான் தற்சமயம் டிடிவி தினகரனை பைத்தியம் என சொல்லுகிறார். அதாவது கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் குறித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பல்வேறு பரபரப்பு தகவலை பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மதுரையிலே நேற்று தினம் செய்தியாளர்கள் சேர்த்து பேசியிருக்கிறார். அப்போது அவர் டிடி தினகரன் தினகரனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே பேசியிருக்கிறார். உங்களை நம்பி, அதாவது டிடி தினகரனை நம்பி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு இன்றைக்கு அரசியல் ஆதரவற்றவர்களாக திரிகிறார்களே, அரசியல் அனாதையாக அடையாளம் இழந்து நிற்கிறார்கள். அது பற்றி ஏதேனும் நீங்கள் சிந்தித்தது உண்டா? உங்களை நம்பியே வாழ்க்கையை அர்ப்பணித்தாரே. சென்னையில் வெற்றிவேல், மேலூர் தொகுதியில் மேலூர் சாமி ஆகிய இருவருமே இந்த மண்ணை விட்டு மறைந்தே. அவர்கள் தியாகத்தை பற்றி என்றைக்காவது நீங்கள் சிந்தித்தது உண்டா? அதற்காக நேரம் ஒதுக்கியது உண்டா? அது பற்றி தொண்டத்திலே நீங்கள் பேச அவர்களுடைய தியாகத்தை பற்றி நீங்கள் சொன்னது உண்டா? இன்றைக்கு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வல்லருக்கு வரிசை போல டிடிவி தினகரன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் கட்சியும் ஆட்சியும் அபகரிக்க ஆரம்ப திட்டம். இதுதான் உண்மையான டிடிவி தினகரன். அவருடைய பருப்பு எடப்பாடி பழனிசாமி இடத்திலே இல்லை. இதுதான் உண்மை. அதனால் தான் இன்றைக்கும் இன்னும் ரொம்ப கொச்சையாக சொல்கிறேன், கட்சியை ஆட்டை போட பார்த்தார் நமது டிடிவி தினகரன். அவரால் அது முடியவில்லை. அந்த விரக்தியின் வெளிப்பாடாக, அந்த வேதனையின் வெளிப்பாடாகத்தான், அந்த இயலாமையின் வெளிப்பாடாகத்தான் இன்றைக்கு வாய் புளித்ததோ இல்லை மாங்காய் புளித்ததோ என்று வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் டிடிவி தினகரன். உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், எதை வேண்டுமானாலும் பேசலாம் அப்படி என்கிற மாதிரி அவர் மீது ஜெயலலிதா பத்தாண்டுகள் நடவடிக்கை எடுத்திருந்தார். மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டாரோ என்கிற ஒரு கவலை என்பது அவருடைய தம்பிமார்களான எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டுள்ளது. எப்படி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் பேசுவாரோ அப்படித்தான் தற்சமயம் டிடி தினகரன் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஜெயலலிதா அவரை பத்து ஆண்டு காலம் தனிமைப்படுத்தி வைத்திருந்தார், தனிமை சிறை போன்று. ஆகவே அவரோடு உடன் பிறக்கவில்லை என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட தம்பிமார்களான நாங்கள் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பது, பொது வாழ்க்கையிலே இப்படி ஒரு நபர் மனநலம் பாதிக்கப்பட்டு தற்சமயம் இருக்கிறாரே அப்படிங்கிறது எங்களுக்கு கவலையாகத்தான் இருக்கிறது. அதிமுகவை எப்படியாவது நம்முடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து விடலாம், கட்சி நம்முடைய கீழ்தான் இருக்க வேண்டும், நாம் தான் அதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என நமது டிடிவி தினகரன் ஜெயலலிதா அம்மையார் மரணத்துக்கு பின்பு ஏகப்பட்ட திட்டங்களை தீட்டியிருக்கிறார். அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி உடைத்திருந்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான், அந்த வன்மத்தின் காரணமாகத்தான் இதுவரைக்கும் டிடிவி தினகரன் தற்சமயம் வரைக்குமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல அவதூறுகளையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மனநலம் என்பது பாதிக்கப்பட்டிருப்பதாக நமது நமது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான ஆர் பி உதயகுமார் அதிரடியாக மதுரையிலே செய்தியாளர் சந்திப்பிலே பேசியிருக்கிறார் அப்படின்னே கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது டிடிவி தினகரன் பேசுவதைப் போல நமது ஆர் பி உதயகுமார் சொல்வதை போல எடுத்துக்கொண்டால் ஆர் பி உதயகுமார் சொல்வது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.